Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், வில்வ இலையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதனுடைய மகத்துவம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. மெயினாக வந்து வில்வ இலை வந்து சிவனுக்கு உகந்ததுங்க. இது சிவன் கோயிலுக்கு போகும்போது வந்து நம்ம வில்வ இலையை தான் பூஜைக்கு கொண்டு போனால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வில்வ இலையை மாலையாக கட்டி போடுவாங்க சிவனுக்கு. அடுத்த இது வந்து திக்குவாய். திக்குவாய் இருக்கிற குழந்தைங்க வந்து இந்த கொழுந்து இலை இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த வில்வ இலையோட கொழுந்து சரியா ஒரு சில குழந்தைங்க திக்கி திக்கி பேசுவாங்க இல்லையா, வார்த்தையே சரியா அதாவது கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பேசுவாங்க இல்லையா. அந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி கொழுந்து இலைங்க, இந்த மாதிரி மூணே மூணு இலை நல்லா கழுவிட்டு வெறும் வயிற்றுல நீங்க மென்று சாப்பிட சொல்லி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக நல்லா வாய் பேசுவாங்க, நல்ல பேச்சு திறன் அதிகரிக்குங்க இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா. அடுத்து ரொம்ப நாள் ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு ஜுரம் வர மாதிரி இருக்குது, ஜாயின்ஸ்லாம் வலிக்குது, அடிக்கடிக்க ஜுரம் ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அவங்கெல்லாம் வந்து இந்த மிளகு இருக்கு பாருங்க, இந்த மிளகு சும்மா ஒரு நாலு எடுத்துக்கிட்டுங்க. ஒரு நாலு மிளகோட கொஞ்சம் சீரகம், அவ்வளோதாங்க. இந்த ரெண்டு கொழுந்து இது டெய்லி வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த நாள்பட்ட ஜுரம்லாம் தீர்ந்துடும் அவங்களுக்கு. உடம்பு கலகலன்னு ஆகிடும். அந்த கோல்டு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த ஜாயின்ஸில் வலி இருக்கும், கோல்டு மாதிரி இருக்கும், ஜுரம் வர மாதிரி ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இதுதாங்க ஒரு நாலு மிளகும், ஒரு நாலு இல்லை அஞ்சு மிளகு, கொஞ்சம் சீரகமும் இந்த கொழுந்து டெய்லி இந்த மாதிரி மென்னுட்டு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த நாள்பட்ட ஜுரம்லாம் அவங்களுக்கு தீர்ந்து போயிடும். அடுத்தது வந்து இங்கே பாருங்க பொடி. நான் வில்வ இலையை வந்து நல்லா க கழுவிட்டு நிழல்ல உலர்த்தி இங்கே பாருங்க இந்த மாதிரி பொடியாக வச்சுருக்கேன் பாருங்க. வில்வ இலை பொடி இது. இந்த பொடியை வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, ஒரு அரை டீஸ்பூன் இந்த அளவு போதுங்க. நல்லா வெந்நீர் இந்த மாதிரி சுடு தண்ணி காய வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கு நார்மலாக இருக்கும். அதாவது சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய சத்து இந்த வில்வ இலைக்கு உண்டு. அடுத்து தேன்லேயே குழச்சி கூட இந்த மாதிரி தேன் இருக்கு பாருங்க. இந்த தேனில் வந்து கொஞ்சம் கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் தேனில் சும்மா உள்ளங்கையில் போட்டுங்க பவுடரை, கப்பு குப்பு எதுவும் வேணாம். போட்டுட்டு சும்மா கலக்கிட்டு அப்படியே டிவி பார்த்துட்டு பேசிட்டே கூட நம்ம பாட்டுக்கு அதை கலந்து நம்ம நாக்கில் தடவிட்டே வந்தோம்னா ரொம்ப ரொம்ப சத்துங்க. இதில் தேனோடு சேர்த்து சாப்பிடும்போது இது அவ்வாறு சத்து இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சத்து வந்து வில்வ இலைக்கு உண்டு. ஏன்னா குடிக்கிற தண்ணியில வந்து நம்ம கோயிலில் பிரசாதமாக கொடுப்பாங்க இல்லையா, ஒரு நாலு இலை கொடுப்பாங்க, அதை நம்ம எடுத்துட்டு வந்து போட்டுடுவோம். வேஸ்ட் பண்ணாதீங்க. கொண்டு வந்தாங்கன்னா இந்த த இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இலை பிரசாதம் வாங்கிட்டு வரும்போது நல்லா கழுவிட்டு நம்ம பாத்திரத்தில் எப்படியும் தண்ணி வச்சிருப்போம் இல்லையா குடிக்கிறதுக்கு, அதில் போட்டுருங்க இந்த இலையை போட்டுட்டு போட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணியில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள்லாம் அதில் இறங்கிடும். அந்த தண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வயிற்று பிரச்சனை எல்லாம் சுத்தமாக தீர்ந்துடுங்க. வாயு கோளாறே இருக்காது, நல்லா பசி எடுக்கும் உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி இலை ஒரு நாலு இலை போட்டால் போதும். ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் இந்த அளவு தண்ணி போ இலை போட்டுட்டு நல்லா மூழ்கி விட்டுருக்கு. அது பாட்டுக்கு அதில் இருக்க சத்தெல்லாம் அதில் இறங்கிடும் குடி தண்ணியில்.
இந்த பவுடரை அரைச்சி நீங்கள் என்ன பண்ணலாம், சோப்புலாம் நம்ம போட்டு குளிக்கிறோம் இல்லையா, இந்த பவுடரையும் நல்லா குழைச்சிட்டு நீங்கள் உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தால் தோல் நோயே வராதுங்க. சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். நல்லா குளிக்கிறதுக்கு முன்னாடி இது நல்லா உடம்பு ஃபுல்லாக பூசிட்டீங்க, தண்ணி போட்டு குழைச்சி உடம்பு ஃபுல்லாக பூசி சோப்புக்கு பதில் இதை போட்டு குளிச்சு பாட்டினீங்கன்னா ஸ்கின் நோயே வராதுங்க. அவங்களுக்கு ஸ்கின் வந்து ஷைனிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு தோல் நோய், இந்த செரு சொறி சிரங்கெல்லாம் சொல்கிறாங்களே அதெல்லாம் வரவே வராது. இப்போ இத்தனை விதமான மருத்துவ குணம் உள்ள இந்த வில்வ இலையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கோயிலில் பிரசாதமாக கொடுத்தாலும் சரி, எங்காவது வழியில் கோயிலில் எங்கன்னா போகும்போது எங்கன்னா கிடைச்சிட்டுனா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி பவுடர் பண்ணி நான் சொன்னபடி பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வில்வ இலையை பற்றி சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இன்றைக்கே இந்த மாதிரி இலை எங்காவது கிடைச்சிச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதனுடைய பயன்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல டிப்ஸோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.